Hi friends, இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பூனை வளர்ப்பில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதுக்கு என்ன ஃபுட்டு பெஸ்ட்டாக வாங்கி போடலாம், அது அதிகப்படியான குட்டிகள் போடுவதை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை பற்றி என் பூனை வளர்ப்பு அனுபவத்தை வைத்து பார்க்கலாம் வாங்க. முதல்ல பூனை வளர்ப்பதால நமக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொடுக்கிறது, நம் மனநிலையை சந்தோஷமாக வைக்கிறது. இதை வளர்ப்பதால் நமக்கு பிளட் ப்ரெஷர், ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்கள் வருவதில்லை என்று நம்பப்படுகிறது. இது நமக்கு அதிர்ஷ்டத்தை தருகிறது என்றும் நம்பப்படுகிறது. சரி, இப்போ பூனைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பூனைகள் சராசரியாக பதினைந்திலிருந்து இருபது வருடங்கள் வாழும். இது பதினைந்து மணி நேரம் தூங்கும். அடிக்கடி தன் உடம்பை நாக்கால் சுத்தம் செய்து கொள்ளும். இரவு நேரங்களிலும் கண் பார்வை இதற்கு கூர்மையாக தெரியும். நம்மோடு இந்த பூனைகள் சூப்பராக விளையாடும். இதற்கு இனிப்பு சுவை தெரியாது. இதற்கு உள்ளங்கால்களில்தான் வேர்க்கும். இதற்கு சூடான இடம் மிகவும் பிடிக்கும். இதற்கு பசி எடுத்தால் நம்மிடம் வந்து மியாவ் மியாவ் என்று கத்தி உணவு கேட்கும். உயரமான இடங்களில் உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பது இதற்கு மிகவும் பிடிக்கும். இது பல்லி, சிறிய பாம்பு, பூரான், ஒடக்கான் முதலியவைகளை வேட்டையாடும். இதற்கு அசைவம் மிகவும் பிடிக்கும். குறிப்பாக மீன், கருவாடு என்றால் இதற்கு மிகவும் உயிர். சரி, இதன் இனப்பெருக்கம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். பூனைகள் அதிகமாக குட்டி போடும் தன்மை கொண்டவை. ஒரு பூனை தன் வாழ்நாளில் நூற்றி முப்பது குட்டிகள் வரை போடும். வருடத்திற்கு மூன்று முறை குட்டிகள் போடும். இது ஒரு முறை போடும் குட்டிகளின் எண்ணிக்கை சராசரியாக மூன்றிலிருந்து ஆறு வரை. இந்த எண்ணிக்கை கூடவோ குறையவோ செய்யலாம். இதனுடைய கர்ப்ப காலம் அறுபது நாட்கள். அந்த குட்டிகளில் பெண் குட்டி நாலு மாதங்களிலும் ஆண் குட்டி ஆறு டு ஏழு மாதங்களிலும் இனப்பெருக்கத்திற்கு தகுதியாகின்றன. இவ்வாறு இது அதிகப்படியாக இனப்பெருக்கம் செய்வதால் வீதிகளில் வாழும் பூனைகள் உணவு கிடைக்காமல் பலவிதமான நோய் பாதிப்புகளுக்கு ஆளாகி இறக்கின்றன அல்லது ஆக்சிடென்ட் ஆகி இறந்து விடுகின்றன. இதேபோல் ஒரு பெண் பூனையை வீட்டில் வளர்த்தாலும் அது வருடம் மூன்று முறை குட்டிகளை போடும்.
அந்த குட்டிகள் பெரிதாகி அதுவும் குட்டி போட ஆரம்பிக்கும். இதனால அந்த பூனைகளும் மிகவும் சிரமப்படுகின்றன. அதை வளர்ப்பவர்களும் சலித்து கொண்டு சிரமப்பட்டு கொண்டு வளர்க்கின்றனர். இதனால் வீட்டில் பூனை வளர்ப்பவர்கள் குட்டிகள் தேவையென்றால் மட்டும் அந்த பூனைகளை சிறிது காலம் விட்டு வைத்துவிட்டு பிறகு அதற்கு கர்ப்பத்தடை செய்து விடுவது மிகவும் சிறந்தது. இது அனைத்து அரசு வெட்டினரி ஹாஸ்பிட்டல்களிலும் செய்யப்படுகிறது. எனவே அதற்காக கால நேரத்தை ஒதுக்கி சிரமம் பாராமல் கர்ப்பத்தடை செய்வது மிகவும் அவசியம். மேலும் பூனை வைத்திருப்பவர்கள் ஜென்ரலாக என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாம் வளர்க்கும் பூனைக்கு ஒரு முறையேனும் தடுப்பூசி போட வேண்டும். இதை ஆறு மாதங்களில் நம்ம போடலாம். கருத்தடை டாக்டர் கன்சல்டேஷன் செய்துவிட்டு செய்யலாம். எப்பவும் ரெண்டு பூனையாக வளர்ப்பது நல்லது. அதற்கு லோன்லினஸ் ஃபீல் ஆகாமல் இருக்கும். பூனை வளர்க்கிறேன் என்று எல்லா இடங்களிலும் அதை ஃப்ரீயாக நம்ம வீட்டில் உலா வர விடக்கூடாது. குறிப்பாக நம் பெட்ரூம் நம் பெட்ரூமில் அதை தூங்க விடவும் கூடாது. அதன் முடிகள் வந்து உதிரும் தன்மை கொண்டது. அதனால் அதற்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி அதற்கு உண்ணவும் உறங்கவும் வசதி செய்து கொடுக்க வேண்டும். சரி, இந்த பூனைகளுக்கு என்ன உணவுகளை தரலாம்? பூனைகளுக்காக கடைகளில் விற்கப்படும் பேக்கெட் உணவுகள், பால் சாதம், தயிர் சாதம், குட்டி குட்டி கருவாடு விற்பாங்க இல்லையா கடைகளில், அது நான்வெஜ் ஐட்டம்ஸ் அத்தனையும் கொடுக்கலாம். சரி, இந்த பூனைகளை எப்படி மோஷன் யூரின் போக நம்ம ப்ராக்டிஸ் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த பூனைகளை நம்ம அவ்வப்போது வெளியே விடணும். அது வந்து மோஷன் யூரின் போக ப்ராக்டிஸ் செய்ய வேண்டும். இரவு நேரங்களில் வீட்டில் இருந்தால் அதற்கு ஒரு பெரிய பிளாஸ்டிக் ட்ரே போல் வைத்துவிட்டு அதில் நியூஸ் பேப்பர் கொஞ்சம் கிழித்து துண்டு துண்டாக போட்டு விட வேண்டும். அது ஏற்கனவே மோஷன் போன அல்லது யூரின் போன துணி ஏதாவது இருந்தால் அந்த ட்ரேல வச்சிடணும். அந்த வாடைக்கு பூனைகள் மீண்டும் அதிலேயே போய் யூரின் மோஷன் போக ஆரம்பிக்கும். இது பழகிக்கும். இதே மாதிரி இதுக்குன்னு நாம் தனியாக கடைகளில் விற்கும் பொருட்களை செலவு செய்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ட்ரேவை நம்ம காலையில் டிஸ்போஸ் பண்ணிட்டு அதில் இருக்கிறதெல்லாம் சுத்தம் செய்து மீண்டும் உபயோகிக்கலாம். பூனைகள் நம்மிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கும். நாம் அதை துன்புறுத்தினால் மட்டும்தான் நம்மை பூரும், அது கடிக்கும். பூனைகளுக்கு எப்பவுமே தெருநாய்கள் எதிரிகள் தான். அது பூனைகளை கடித்து குதறிவிடும். எனவே தெரு நாய்களிடம் பூனைகளை எச்சரிக்கையாக வைத்து கொள்ள வேண்டும். கடைசியாக நான் பூனை வளர்த்ததில் எனக்கு நேர்ந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடன் ஷேர் பண்ண நினைக்கிறேன். அது என்னன்னா, எங்கள் வீட்டு பெண் பூனை மூணு குட்டிகள் போட்டிருந்தது. அதன் அப்பா ஒரு ஸ்ட்ரீட் கேட் தான். அது அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வெளியே வரும், அப்படியே திரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
நாங்கள் அதுக்கு கருவாடு, மீன் ஏதாவது உணவெல்லாம் வைப்போம். அதுவும் சாப்பிடும், அப்படியே இருக்கும், அங்கேயே இருக்கும், அப்புறம் மறுபடியும் போயிடும். அப்படியே இருந்துட்டு இருந்தது. எங்கள் பூனை வந்து மூணு குட்டிகள் போட்டது. அந்த குட்டிகளில் ஒரு குட்டியை அந்த அப்பா ஸ்ட்ரீட் கேட்டுக்கிட்ட வைக்கலான்னு சொல்லி என் பையன் ஆசைப்பட்டான். சரி வச்சு தான் பார்ப்போமே, அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் இருக்கிற ஒரே ஒரு குட்டி, அதாவது அந்த மூணு குட்டியில் ஒரு குட்டியை கொண்டு போய் பின்னால் பேக் சைடு வீட்டில் அது நின்றுட்டு இருக்கக்குள்ள கொண்டு போய் வச்சோம். அது என்ன பண்ணிச்சுன்னா லபக்குன்னு கவ்விக்கிச்சு வாயில். கவ்விக்கிட்டு ஒரே தாவு தாவி காம்பவுண்ட் சுவரை தாண்டி ஓடியே போயிடுச்சு. அது என்ன பண்ணிருச்சுன்னா அந்த பூனைக்குட்டியை கடிச்சு கொதறி சாவடிச்சிருச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு மிகவும் பேடான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது அப்பா தானே, அது வந்து குட்டியை வந்து நல்லா கொஞ்சம் நக்கி கொடுக்கும் அப்படின்னு தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இது very very bad experience for us. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்லது இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஆண் பூனை கூட இது மாதிரி செய்யுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் ஆண் பூனைகள் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆண் பூனை ஏதாவது இப்படி செஞ்சதா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.